கன்னிராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கன்னிராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பொதுவாக பார்க்க போகிறோம். இந்த வாரம் திங்கள் முதல் அடுத்த வார திங்கள் வரை கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு பொதுவான பலன் தான். கன்னிராசி பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் கிடையாது. அடுத்த வாரம் தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதனால் ஏதாச்சும் ஒரு சுப கா சுப காரியங்களுக்கு நீங்கள் வெளியே போகிற மாதிரி இருந்தால் அது இந்த வாரத்திலே நீங்கள் வந்து நாங்கள் வர்றோன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்க போகிறீங்கன்னா இந்த வாரத்தில் அதை ஆரம்பிக்கலாம். ரொம்ப நல்ல வாரமாக இது உங்களுக்கு இருக்குது. ஆகவே கன்னிராசி பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு அதாவது எப்படின்னா, இந்த ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு சஞ்சாரம். கன்னிராசினருக்கு பத்தில் குரு சஞ்சாரம். பத்தில் குரு இருந்தால் சில பிரச்சனைகள் வரும். பொருளாதார பிரச்சனைகள் அவசியம் வரும். அதே மாதிரி குடும்பத்துலேயும் பிரச்சனை வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஏதாச்சும் ஒரு சுப விரயங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம கையில் பணம் இருக்குன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு கடையை வச்சுக்கலாம். நாம் வந்து நம்ம பேரில் வைக்காமல் மனைவி பேரில் வைக்கலாம். இப்போ அவங்களுக்கு வந்து கன்னிராசிக்குன்னு வச்சுங்க, அவங்க பேரில் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி கண மனைவிக்கு கன்னிராசின்னா கணவன் பேரில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். ஏன்னா பத்தில் குரு இருக்கும்போது நம்ம பிஸ்னஸ் பண்ணோம்னா நமக்கு நஷ்டம்தான் வரும். ஆகவே அந்த மாதிரி நாங்கள் முதல் போட்டு நம்ம பணம் விரயம் பண்ணோம்னா நம்ம அடுத்த பேரில் செஞ்சால் நமக்கு லாபகரமாக இருக்கும். நம்ம பணம் விரயமான மாதிரி இருக்கும். ஆனால் அதே ரீதியாக தொழில் ரீதியாக நமக்கு லாபகரமாக கூட இருக்கணும். ஆகவே கன்னிராசி பொறுத்த வரைக்கும் இந்த பத்தில் குரு மாறணும். அதுக்கு இன்னும் ஒரு ஆறு மாதம் இருக்குது. பத்தில் குரு மாறுறதுக்கு நான் சாரி நாலு மாதம் இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் பொருளாதார பொருளாதார இடத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. மிச்சம் பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்கள் பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்கிற இடத்துல அஞ்சாம் இடத்துல வந்து சுத்தமாக இருக்குது. ஆறில் சனியும் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் கன்னிராசினருக்கு வந்து கொஞ்சம் இடுப்பு கீழே கொஞ்சம் இரு உபாதைகள் பண்ணும். அதாவது கை கால் குடைச்சல், கை கால் வலி, இடுப்பு கீழே வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் கன்னிராசினியர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ராகுவும் ஆறில் இருக்கிறதுனால கொஞ்சம் இருமல், சளி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் வரும். அதாவது பொதுவாக இந்த ஆஸ்துமா பிரச்சனைன்னு சொல்கிறோம்ல, அது சனியும் சேர்ந்துருக்கிறதுனால கொஞ்சம் வயசானவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைலாம் அவளுக்கு வரும். அதனால் அது வந்து அப்பப்போ வைத்திய ரீதியாக நாங்கள் சரி பண்ணிக்கணும். இந்த சனியும் ராகு.